ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது சுருளப்பம். சுருட்டப்பம்னு சொல்லலாம், சுருளப்பம்னு சொல்லலாம், ஃபேன் கேக்குன்னு சொல்லலாம். இது வந்து டக் அண்ட் ஈஸியாக செய்யலாம். பொதுவாக எல்லாருக்கும் தெரியும், சில பேருக்கு இது தெரியாமல் இருக்கலாம். அப்போ அவங்களுக்காகத்தான். இது வந்து டக்குண்டு ஏதாவது பசி ஏதாவது வந்தால் வீட்டில் சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லையாண்டா டக்குன்னு இந்த மாதிரி செய்து சாப்பிடலாம். அல்லது பின்னர டீக்கு இல்லைன்னு சொன்னால் நாங்கள் மத்தியானம் எங்கேயாவது அலுவலாக வெளியில் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிடணுமெண்டா அது வரைக்கும் பசி பொறுக்க இல்லாதண்டா டக்குன்னு இந்த மாதிரி இதை செய்து சாப்பிட்டுட்டு பிறகு ஆறுதலாக சமைச்சு சாப்பிடலாம். அந்த மாதிரியான ஒரு இலகுவான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு உணவு தான், டக்குண்டு செய்யக்கூடிய உணவு தான். எப்படி செய்வோம்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல தேவையான பொருட்கள், நான் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இதால் எடுத்து வச்சுருக்கிறேன். மற்றது தேங்காய்ப்பூ. இதுக்கு வந்து சீனி நான் போட்டு கலந்தெல்லாம் வச்சுட்டேன். இந்த சீனி போடலாம், கருப்பட்டி போடலாம், சர்க்கரை போடலாம். இனிப்புக்கு உங்களுக்கு எவ்வளவு இனிப்பு சுவை தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து இதுக்கு வந்து சீனி தான் போட்டிருக்கிறேன் இன்றைக்கு. மற்றது இது வந்து மா, இதை வந்து நாங்கள் அரிச்செடுப்போம். கட்டி விடாமல் நாங்கள் தோசை மாப்பதத்துக்கு குழைச்செடுக்கணும். மற்றது ஏலக்காய் தூள் வாசனைக்கு, மற்றது கொஞ்சம் மஞ்சத்தூள், மற்றது கொஞ்சம் உப்பு. இப்போ நாங்கள் இதை அரிச்சிட்டு தோசை மாப்பதத்துக்கு கரைச்செடுக்கணும். அரிச்சிட்டு காட்டுறேன். இப்போ அரிச்செடுத்தாச்சு. கொஞ்சம் மஞ்சள் போடுவோம். மஞ்சள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, இப்போ நாங்கள் தண்ணியை விட்டு குழைச்செடுக்கணும் தோசை மாப்பதத்துக்கு. கட்டி விடாமல் வடிவாக கரைச்செடுத்தாச்சு தோசை மாப்பதத்துக்கு. 10 நிமிஷத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு உணவு தான் இது. மிகவும் சுவை மிக்கது. நாங்கள் இப்போ ஒரு சட்டியை வச்சுட்டு அடுப்பை போட்டுட்டு சீனி கொஞ்சம் போடுவோம். இந்த கராமல் இது வர்றதுக்கு கலருக்காக. நான் முதலே தேங்காய்ப்புக்குள்ளே எல்லாம் கலந்து வச்சுட்டேன். இதால் இந்த கலர் வர்றக்காகத்தான்.
கொஞ்சம் ஏலக்காயும் போடுவோம். ஏலக்காய் தூள் வாசனைக்கு. இப்போ நாங்கள் தேங்காய் பூ இதுக்குள்ள போடுவோம். இப்போ வடிவாக கலந்தாச்சு. இந்த மாதிரி கராமல் வராமல் சும்மா நீங்கள் நார்மலாக செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். இப்போ கருப்பட்டி போட்டால் நார்மலாக கலர் வரும். வெள்ளை சீனி போட்டோடையா இப்படி கராமல் வர்றதுக்கு இப்படி செய்தது. அப்படி இல்லாமல் நீங்கள் நார்மலாகவே செய்யலாம். தேங்காய் பூக்குள்ளே சீனியை போட்டுட்டு கூட கலந்துட்டு இந்த சுருட்டப்பம் செய்யலாம். இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டது. மற்றது தோசைமா எல்லாம் ரெடி ஆகிட்டது. நாங்கள் தோசையை எப்படி வார்த்தெடுப்போம்ன்றது பார்ப்போம். பாருங்க, கொஞ்சம் மாவாக எடுத்து கொஞ்சமாக விட்டால் காணும். இது ஒருக்கா திருப்பி ஒருக்கா போடுவோம். இப்போ ஒன்று சுட்டாச்சு. இப்படி சூட்டோட எடுத்துட்டு சூட்டோட இதை போட்டுட்டு இப்படி சுற்றுறது. சூட்டோட சாப்பிட நல்லா இருக்கும்.
இப்படி சுருட்டி வச்சாச்சு. பாருங்கோ, இப்படி இருந்து இப்படி சுருட்டி கொண்டாடுறது. இப்போ மாவை வாப்பம். கொஞ்சமாக தான் மா எடுத்து வாக்கணும். இப்படி பாருங்கோ. இன்னும் ஒன்று பார்ப்போம். இது ஒரு திருப்புவம். பாருங்கோ, இப்படி போட்டுட்டு நீட்டுக்கு போட்டுட்டு இப்படியே சுருட்டுறது சுட சுட. தான் சுருளப்பம். அல்லாட்டி இப்படியும் செய்யலாம். இதை இப்போ திருப்பிட்டு பாருங்கோ, சுருளப்பம் எல்லாம் ரெடி ஆகிட்டுது. சூடாக சாப்பிடணும், நல்லா இருக்கும் டீயோட. ஒன்று எண்ணெய் விட்டு செய்து காட்டுறேன். எண்ணெய் அல்லாட்டி நெய். நல்லெண்ணெய் விடுறேன், இல்லாட்டி நெய் கூட போடலாம். நெய் விட்டு செய்யவும் நல்லா இருக்கும்.
கொஞ்சம் முருகி வரட்டும். முருகை விட்டு சாப்பிடலாம். முருகலாகவும் சாப்பிடலாம். முருகை விட்டுட்டு நாங்கள் முருகை விடாமல் இப்படியே நோம்பலாக சாப்பிட்றண்டாலும் சாப்பிடலாம். பார்த்தீங்களே, இந்த இப்படி எடுத்துட்டு இப்படி மடிக்கலாம். இங்கே இதை நாங்கள் இப்படி மடித்து இப்படியும் செய்யலாம். ஓகே, பாருங்கோ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜாலியெல்லாம் கொண்டு போட்டுட எல்லாம் சுட்டாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்கோ, நான் இப்படி ரெண்டு பக்கம் மடித்தேன். நான் அதை திருப்பி இப்படி மடித்து விட்டுருக்கிறேன். இது இப்படி இருந்ததை இப்படி மடித்து விட்டுருக்கிறேன். நாங்கள் சுட்டடையில் சூடாக இப்படி போட்டுட்டு இதுலேயே சுருட்டி விடலாம். இல்லாட்டி இப்படி ரெண்டு பக்கம் மடிச்சிட்டு இதே மாதிரி செய்யலாம். பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டினை அழுத்தி விட்டீங்கன்னா நாங்கள் போடுற காணொளி உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நல்ல சுவையான சுருட்டப்பம் 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.